ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னொரு சூப்பரான வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றதுல ரொம்ப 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 ஹாப்பிங்க. இன்னைக்கு வந்துட்டு அம்பரீஷ்க்கு லீவு, எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஹாலிடே. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு மொஹரம் தானே, மொஹரம் ஹாலிடே இன்னைக்கு. ஸோ எல்லாருக்கும் லீவு. அதுவும் இல்லாம இன்னைக்கு வந்து ஆடி 1, ஆடி பிறந்துட்டாலே ஸ்பெஷல் தாங்க. எல்லா ஊர்லயும் கூழ் ஊத்துவாங்க, திருவிழா நடக்கும், பயங்கர ஸ்பெஷல். ஆடி மாசம் ஃபுல்லாவே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாவே இருக்கும் இன்னைக்கு. அதுவும் இல்லாம இன்னைக்கு ஆடி 1, அதனால இன்னைக்கு நம்ம வீட்டுல பியோர் வெஜ் தான். ஆடி பிறந்தாச்சு, எல்லா வீட்லயும் கூழெல்லாம் ஊத்துவாங்க. நமக்கும் கூழ் ஊத்துற பழக்கம்லாம் இருக்கு. ஆனா நம்ம இது வரைக்கும் பண்ணது கிடையாது. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் நம்ம ரெண்டல் வீட்டுல இருந்தோம், அப்பார்ட்மெண்ட்ல இருந்தோம், அந்த வசதிகள்லாம் கிடையாது. இப்போ வந்து நம்மளோட சொந்த வீட்டுல இந்த வருஷம் பண்ண முடியுமான்னு தெரியலங்க. முடிஞ்சா இந்த வருஷம் வீட்டுல பண்ணலாம்னு முடிவு எடுத்திருக்கோம். அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு தெரியல. முடிஞ்சா பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா வழக்கம் போல வந்து ஏதாவது கோவில்ல போயிட்டு நம்மளால முடிஞ்ச காணிக்கையே கொடுத்துட்டு, முடிஞ்சதை ஏதாவது சரி கோவில்களுக்கு வாங்கி கொடுத்து அந்த மாதிரி பண்ணிடலாம். சரி, ஓகே, அப்படியே வாங்க, என் கூட வீடியோ ஃபுல்லா கண்டினியூ பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம என்னென்ன பண்றோன்றதெல்லாம் வீடியோல பார்க்கலாம். ஆடி மாசம் பிறந்துட்டாலே ஆடி 18, ஆடி பூரம், ஆடி வெள்ளி, அதுக்கப்புறம் ஆடி மாசம் கூழ் ஊத்துறது, இன்னொன்னு ஏதோ ஒண்ணு வருமே லாஸ்டா வந்து வரலட்சுமி நோன்பு, இதெல்லாம் நிறைய வந்துகிட்டே இருக்குங்க. எல்லாமே பண்ணணும்னு ரொம்ப ஆசை, பட் எப்படி செட் ஆகும்னு தெரியல. அதுக்கு நம்ம ஹெல்த்தும் உடம்பும் ஒத்துழைக்கணும். எல்லாமே கரெக்டானா எல்லாமே பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே பண்ணலாம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, முருங்கைக்காய் சாம்பார் வைக்க போறோம், கத்திரிக்காய் பொரியல் பண்ண போறோம். அதுக்கு பருப்பு ஊற வச்சுட்டேன். இப்படி கம்மி பருப்புல வந்து தக்காளி, பூண்டு, கொஞ்சமா பெருங்காயத்தூள் போட்டு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து கத்திரிக்காய் பொரியலுக்கு பூண்டு எதுவுமே போடாம பிளெயின் கத்திரிக்காய் பொரியல் சூப்பரா இருக்குங்க இந்த பொரியல். இங்க பாரு, கிட்ட கம்மி, வெறும் கடுகு, நிறைய பூண்டு போட்டு கத்திரிக்காய் பொரியல். ரைஸ் வெந்துகிட்டு இருக்கு, சாம்பாரும் வேக வச்சுட்டேன். டைம் 1:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. என்னன்னே தெரியலங்க, லீவ் விட்டாலும் ரொம்ப சோம்பேறியா இருக்கு. புடலங்காய் கூட்டு பண்ண போறேன். இதோ கொஞ்சமா, ஏன்னா வெஜ்ஜுனா இறங்காது யாருக்கும், அதனால கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் கத்திரிக்காய் பொரியல், புடலங்காய் கூட்டு, முருங்கைக்காய் போட்டு, மாங்காய் போட்டு சாம்பார். இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டு மெனு.
எங்க ஊர்லலாம் நாட்டு கத்திரிக்காங்க சூப்பரா இருக்கும். அந்த கத்திரிக்காய் மட்டும் பொரியல் பண்ணிட்டு வெறும் ரசம் வச்சாலே போதும், சூப்பரா சாப்பிடுவோம். வேணானே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. என்னங்க கத்திரிக்காய் இங்கெல்லாம் அந்த உஜாலா கத்திரிக்காய்லாம் சும்மா டேஸ்டே வர மாட்டேங்குது. நாட்டு கத்திரிக்காய் தாங்க இப்ப வர்றதெல்லாம் சும்மா பேருக்கு தான் கத்திரிக்காய், மத்தபடி ஒரு டேஸ்டெல்லாம் இல்லைங்க. பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். அங்க வருது.
Hi hi.
hi Hi. இன்னைக்கு வீடியோ விட்டு லீவ் விட்டாலும் லீவ் விட்டாங்க. டிவி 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 ஒரே, அதனால தான் ஒரே சவுண்டா இருக்கு, பேக்ரவுண்ட்ல ஒரே நாய்ஸா இருக்கு. வீடியோல கேட்காது, நான் பேசுறது கேட்காது, சவுண்டை கம்மி பண்ணிக்கோ. கதை சாத்து.
Bye bye.
பாய். புடலங்காய் கூட்டு பண்ண போறோம். அதுக்கு வந்து கொஞ்சமா நான் வந்து இப்படி காமிங்க, கொஞ்சமா பாசிப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சிருக்கேன் கொஞ்சமா. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இதுலேயே வந்துட்டு நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன், ஒரு அரை தக்காளி போட்டிருக்கேன். இப்போ வந்து இது கூடவே இந்த புடலங்காவை அரிஞ்சு சேர்த்து புடலங்காய் போட்டுக்கலாம்.
கத்தி எடுக்க சொல்லிட்டு இஞ்சி நசின்னு இருக்க.
கத்தி வந்து இஞ்சியை ரெண்டா கட் பண்ண எடுக்க சொன்னேன். இப்போ இஞ்சி வந்து கொஞ்சமா நசுக்கி இந்த கூட்டுல போட்டா நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும், அந்த இஞ்சி வாசனையோட நல்லா இருக்கும். அதுக்காக தான் இஞ்சி போடுறோம்.
பண்ணு பண்ணு பண்ணு. சுடுதண்ணி வைக்க தெரியும், தோசை ஊற்றுவேன். தோசை என்ன லைட்டாக கொஞ்சம் ஒரு மாதிரி பிஞ்சு பிஞ்சு வரும், ஆனால் தோசை ஊற்றுவேன். டீ காஃபிலாம் போட தெரியும். மற்றபடி வேற என்ன தெரியும் எனக்கு?
டீ காஃபி ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு ஆசை தான், ஒரு சண்டே அன்னைக்காவது ஒரு லீவ் அன்னைக்காவது ஒரே ஒரு காஃபி போட்டு வந்து எனக்கு எழுப்பி எனக்கு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ஆசை.
அவ்வளோதான். அம்பரீஷ்க்கு பால். ஏ நான் பிரியாணிலாம் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன்ப்பா. அதில் என்னப்பா
அது பேக்ரவுண்ட்ல என்ன நடந்துச்சுன்றது நமக்கு தான் தெரியும். பாக்குறவங்களுக்காக நம்ம வந்து
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தரு.
பாக்குறவங்களுக்காக நான் உங்களை கொஞ்சம் பெருமையா பெருமையா தம்ப்நெயில்லாம் வச்சு சரவணன்
ஏப்பா இல்ல இல்ல கொஞ்சம் செஞ்சேன்ப்பா, கொஞ்சம் செஞ்சேன், நல்லா வந்துச்சு. நான் செஞ்ச நல்லா அன்னைக்கு பிரியாணி ஃபுல்லா காலி ஆச்சுங்க அன்னைக்கு டபராவே.
ஏங்க மனசாட்சி சொல்லுங்க.
எப்பவுமே டபரா காலியாக ஆகாது, கொஞ்சம் வச்சிருவாங்க. நான் செஞ்சதுனால அது என்னவோ தெரியல, நெய் கூட என் கை பக்குவமும் சேர்ந்து ஸ்வீட் அதிகமாயிடுச்சு.
ஆமா,
பொய் சொல்றாங்க நான் செய்யலன்ட்டு.
நல்லாவே இல்லைன்னு குண்டானோட சுரண்டி குப்பையில போட்டுட்டோம். அதனால அதை அப்படி சொல்றாரு, அவர் குண்டானோட காலி பண்ணிட்டோன்னு. கத்திரிக்காய் ஃப்ரை சூப்பரா வந்துருச்சு.
மணி 2 ஆயிடுச்சு.
கத்திரிக்காய் ஃப்ரை பார்க்கவே செம்மையா இருக்குல்ல. இப்போ வந்து என் தங்கச்சி கேமரா எடுக்கிறா, அதனால வீடியோ எடுக்கிறா, அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறா. இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா ஒரே டேக்குங்க, ஒரு டேக்லயே நான் டைலாக் அது.
இப்போ படத்துல இருக்கிற மாதிரி எல்லாமே ரெடியா இருக்கணும். வந்து கேமராமேன் ஷாட் எடுக்கிற மாதிரி தான் நான் எடுப்பேன்.
ஆமா, படத்துல கூட ஒரு டைலாக்குக்கெல்லாம் ஒரு நாள் ஓட்டிருக்காங்க. படம்லாம் சும்மா கிடையாது, ஒரு டேக்ல எல்லாம் எடுக்க முடியாது. ஆனா இவருக்கு எப்படின்னா நம்ம வந்து இவர் அப்படியே நின்னுணும், என்னமா ஸ்பெஷல் அப்படின்னு அவர் முடிச்சிருவாரு. ஆனா அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ஒரு டேக்லயே முடிச்சிடணுங்க. ஏதாவது தப்பா வாய் தப்பு ஏதாவது பேசிட்டுனா கூட செகண்ட் டேக்கு டென்ஷன் ஆயிடுவாரு. ஏன்னா அவருக்கு வந்து வேர்த்து ஊத்துது, டென்ஷன் ஆயிடுவாரு. செகண்ட் டேக் நீங்க என்ன பிரச்சனைனா, இந்த பாருங்க மேல இந்த லைட்டு பயங்கர ஹீட்டு.
லைட் ஹீட்டு ஹீட்டு செம ஹீட்டு, அது வீடியோ நல்லா இருக்காது.
ஏன்னா லைட் போடலன்னா நமக்கு கிச்சன் வந்து ரொம்ப சின்னது. இந்த லைட் அதாவது நம்ம இந்த கிச்சன் இல்ல வீடு கட்டும் போதெல்லாம் நம்ம யூடியூப் பிளானே கிடையாது.
லைட்டிங் கம்மியா இருக்கு.
இந்த வீடு முடிச்ச டைம்ல தான், முடிக்கிற டைம்ல தான் நம்ம யூடியூப்னு ஒன்னு ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆமா ஆமா
இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம பிளான் எல்லாம் மாத்தி கிச்சன்லாம் வேற மாதிரி ஓப்பன் கிச்சன் வச்சிருந்துருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி.
ஆமா, அதுக்கேற்ற மாதிரி பண்ணிருக்கலாம். ஓப்பன் கிச்சன்லாம் வச்சிருக்கலாம்.
பட் பிளானே கிடையாது. வீடு கம்ப்ளீட் பண்ணி நம்ம கிரகப்பிரவேச டைம்ல தான் நம்ம யூடியூப் உள்ளேயே வந்தோம்.
யூடியூப் வந்தோம், அதிகமாக வந்தோம்.
அதனால நம்ம கிச்சன் சின்னது. என்ன பிரச்சனைனா இதுக்குள்ள வந்து இந்த லைட் உங்க பாருங்க, ரிங் லைட்டும் வச்சிருக்கோம்.
இந்த லைட் ஹீட்டு, அந்த லைட் ஹீட்டு, டோர் க்ளோஸ் பண்ணிடுறோம்.
இந்த லைட்டே ஹீட்டு,
அம்பரீஷ் டிவி பார்க்குறான்றதுனால ஹீட்டு.
இந்த லைட் பயங்கர ஹீட்டுங்க. இது எல்இடி பயங்கர பவர். இது எத்தனை வாட்ஸ்?
ஆமா ஆமா, அது அதிக வாட்ஸ் அது.
இது வாட்ஸே அதிகம். ஏன்னா வீடியோக்காக நம்ம வந்து இந்த வாட்ஸ் போட்டிருக்கோம்.
ஆமா,
இந்த லைட் ஹீட்டு, இந்த ரிங் லைட் ஹீட்டு, பத்தாததுக்கு நம்ம குக்கிங் ஹீட்டு, இதெல்லாம் வந்து அப்ப எனக்கு எவ்வளவு ஹீட் அடிக்கும் பாருங்க. இவருக்கு வந்து ஒரு 2 மினிட்ஸ் அந்த வீடியோக்கு வந்து நிக்கிறதுக்குள்ள டென்ஷன் ஆயிடுவாரு. நம்ம செகண்ட் டேக் போனோம்னா உடனே டென்ஷன் ஆயிடுவாரு.
சரி சரி, நீ ஹார்ட் ஒர்க் தான் ஒத்துக்கிறேன்.
நான் ஹார்ட் ஒர்க்லாம் இல்லைங்க, என்னன்னா கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்கன்னு தான் சொல்றேன்.
சரி சரி சரி, இவங்களுக்கு இது பேஷன். இவங்க வந்து அதை பண்ணணும். டெய்லி எப்படியாவது ஒரு வீடியோவாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் கொடுக்க ட்ரை பண்றாங்க அவங்களும்.
ஆமா, எனக்கே போர் தாங்க அடிக்குது. எப்ப பாரு இந்த கிச்சன் ஏக்கம். வேற என்னங்க பண்ண முடியும்?
போனோம், எங்க டைம் இல்லாம இருக்கு, ஏதாவது வேலை வந்துட்டு இருக்கு.
முன்னாடியாவது ஏதாவது அங்கங்க போயிட்டு இருந்தோம், இப்பெல்லாம் எங்கேயுமே போறதும் கிடையாது. சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சீங்கன்னா சாம்பார் செம்ம
வந்துட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்தேன் போயிட்டு.
செம்ம டேஸ்டா.
முடியல என்னால, அனல் இருக்க முடியலங்க இங்க.
இல்ல இவருக்கு நேச்சுரலாவே இவருக்கு வந்து கொஞ்சம் வேர்க்கிற உடம்பு தான்.
வேர்க்க உடம்பு தான். ஆமா ஆமா,
எனக்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வேர்க்காது. ரொம்ப அனல் தாங்க முடியல அப்படின்னா தான் வேர்க்கும். இன்னைக்கு கொஞ்சம் கிளைமேட் ரொம்பலாம் வெயில் இல்ல.
அது ரொம்ப வேர்த்தாலே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுது, கோல்ட் ஆயிடுது மெயினா எனக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வேர்த்தாலே கோல்ட் ஆயிடுது, கோல்ட் ஆயிடுது.
ஆமா, கோல்ட் ஆயிடும், உடனே டென்ஷன் ஆயிடுவாரு, உடனே வீடியோ தூக்கி போட்டு போயிடுவாரு. நாங்க வீடியோவே எடுக்க முடியாது. அப்புறம் அந்த வீடியோஸை நான் டெலீட் பண்ணிருவேன். இல்ல சரி, அது இல்லாமங்க நம்ம குக்கிங் வீடியோஸ் எடுத்தாலும் ஒரே டேக் தான், ப்ரொமோஷன் வீடியோ எடுத்தாலும் ஒரே டேக் தான்.
சரி சரி,
நம்ம அவங்க பதில் சொல்லணுமா இல்லையாங்க? ப்ரொமோஷன் வீடியோலாம் அவங்க ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டா எல்லாமே சொல்லி ஆகணும் வீடியோக்கு, அதுதான் நம்மளோட கடமை. ஆனா இவர் என்ன பண்ணுவாரு, நான் ஏதாவது மறந்துட்டுனா ரெண்டாவது டேக்லாம் போக மாட்டாரு, அதுக்குள்ள டென்ஷன் ஆயிடுவாரு. என்னத்த பண்றது?
உனக்கு ஒரு கேமரா மேனை போட்டு நான் இதை வந்து ஒதுங்கி இருந்து பேக்ரவுண்ட்ல ஒர்க் பண்றாரு உனக்கு.
பேக்ரவுண்ட்ல என்ன ஒர்க் பண்ணுவீங்க?
பேக்ரவுண்ட்ல எல்லாம் டியூட்டி கேட்டா வராங்களா கேமரா மேன்.
ஆமாங்க, இது அதுவும் இல்லாம இப்போ டைமும் பாருங்க. இந்த வீடியோ நான் எடுத்து முடிச்சேன்னா இதை உடனே நான் உட்காந்து எடிட் பண்ணணும்னா எனக்கு கண்டிப்பா எடிட் பண்றதுக்கு 1 hour ஆகும்.
இல்ல இல்ல, இப்போ ஆமா, இப்போ சிஸ்டர் இருக்காங்கன்னு வீட்டில் எடுத்துடுற.
ஆமா,
மற்ற நாள் என்ன பண்ணுவேன்? இப்போ நான் 1:30 2 o'clock தான் வருவேன். ஒரே ஆள் எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நானே தனியா பேசிக்க வேண்டியதான். இல்ல நான் வந்து கேமரா செட் பண்ணிடுவேன். செட் பண்ணிட்டு எடுப்பேன். அதுக்கப்புறம் இவர் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துப்பேன்.
ஆமா, vlog எடுக்க தான் கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு.
Vlog எடுக்கிறது கூட எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம குக்கிங்கும் வீடியும் பார்த்துக்கிட்டு மேடக்கா இருக்காங்க, வீடு கிளீனிங்லாம் அவங்க வந்து முடிச்சுட்டு போயிடுவாங்க.
அவங்க கை சரியில்லைன்றதுனால ஒரு 5 days மட்டும் 1 வீக் மட்டும் செஞ்சாங்க பாவம்.
இருந்தாலும் நம்ம வந்து இல்ல குக்கிங்கும் நம்ம இங்க பார்க்கணும்.
ம்.
இதுக்கு நடுவில் நம்ம ரீல்ஸ்க்குமே ரெசிபிஸ் எடுக்கணும், இதையுமே எடிட் பண்ணணும், அதையும் எடிட் பண்ணணும்.
அம்பரீஷே ஸ்கூல் கிளப்பணும், என்ன கிளப்பணும் சொல்லுங்க, இதெல்லாம் சொல்லுங்க, லைனா சொல்லுங்க, லிஸ்ட் சொல்லுங்க.
ஷார்ட்ஸுக்கு நீங்க நான் சொன்னா கொஞ்சம் கேவலமா இருக்குங்க, நீங்க சொல்லுங்க அப்பதாங்க பெருமையா இருக்கும்.
நான் சொல்லிடுறேங்க. அம்பரீஷே கிளம்பணும், நானே கிளம்பணும், அப்ப எங்க 2 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும். அவங்க காலைல அதுக்கப்புறம் அவங்க உட்காந்து சாப்பிடணும். அதுக்குள்ளேயே இந்த வடிவேல் சொல்லுனே, நைட் எப்போ சாப்பிடுவீங்க? அதுவா அது காலைல விடிஞ்சிரும் அப்படின்னு. அது மாதிரி இவங்களுக்கு தாங்க கரெக்டாக இருக்கும் அந்த காமெடி.
அந்த டைலாக் எனக்கு தாங்க கரெக்டா இருக்கும். நான் காலையில எத்தனை மணிக்கு சாப்பிட தெரியுமா? 11:30 மணிக்கு சாப்பிடுறேங்க. மதியம் 4 மணிக்கு.
4 மணிக்கு விடிஞ்சிரும்.
அப்ப நைட்டு விடிஞ்சிருங்க. இப்போ நைட்டு 11 மணி. ஏன்னா நம்ம வீடியோ தூங்குறது 2 மணி. ஏன்னா வேற அந்த டைம்ல மட்டும்தான் இவங்க சீக்கிரம் படுத்துருவாங்க.
நானும் அம்பரீஷ் சீக்கிரம் படுத்துருவோம், ஏன்னா காலைல எதுனால இவங்க எடிட்லாம் பண்ணிட்டு அடுத்த நாளுக்கு என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணலாம்னு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க.
ஏன்னா நான் வந்து வீடியோ அடுத்து நான் எடிட் பண்ணாதான் நான் மறுநாள் காலையில மறுபடியும் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ண முடியும்.
ஆமா, அது ஒண்ணு.
நைட்டு உட்காந்து எடிட் பண்ணணும், வாய்ஸ் கொடுக்கணும்,
ரெண்டாவது நெக்ஸ்ட் என்ன எடுக்கலான்றதும் ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க உட்காந்து.
எவ்வளோ வேலை இருக்குங்க, சும்மாலாம் இல்லைங்க.
அம்பரீஷ் இருந்தா அவங்கள எதுவும் பார்க்க விட மாட்டாங்க வேற டிவியில, அவங்க எதுவுமே பார்க்க முடியாது.
ஆமா, 2 மணிக்கு வந்துருவாரு. 2 மணிக்கே நான் ஷார்ப்பா லஞ்ச் ரெடி பண்ணி வச்சிடணும். லஞ்சும் ரெடி ஆயிடணும். பெல் அடிக்குது பாருங்க. அப்ப நான் சொல்றது உண்மைதானே?
அப்பா நீ குக்கர் வச்சா பாருங்க, இங்க பாருங்களேன், இந்த குக்கர் வச்சிருக்காங்க, அந்த குக்கர் வச்சிருக்காங்க, கண்டிப்பா ஏதாவது குக்கர் விசில் வரதான் செய்யும். இதெல்லாம் ஒரு பிளான் பண்ணி வச்சுன்னு நீ சொல்ற இதெல்லாம் உருட்டு உருட்டு, நீ உருட்டு நீ உருட்டு.
அது எப்படி கரெக்டா நான் சொன்ன உடனே மணி அடிக்குது பாருங்க.
இதோ ரெண்டா அடிக்குது, நான் சொல்லிட்டு போய் அடிக்குது பாரு. உருட்டு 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 உருட்டு.
ஏன்னா இவ சொல்றது உண்மைன்னு உங்க காமிக்குது. 2 மணிக்கு இவர் வந்தாருன்னா அந்த 2 மணிக்குள்ளே, அதாவது 2 to 2:30 வரைக்கும் தான் இவர் வீட்டுல இருப்பாரு. ஷார்ப்பா 2:30 மணிக்கு ஓடி போயிடுவாரு. அந்த 2:30 மணிக்குள்ள நான் வீடியோவை போஸ்ட் பண்ணிடணும், கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணிடணும், அதுக்குள்ள சமைச்சிடணும், ரெசிபி எடுத்துடணும், இவருக்கும் 2 மணிக்கு சமைச்சு வச்சிடணும், நானும் ரெடி ஆயிடணும், என்னமா ஸ்பெஷலுக்கு வீடியோ முன்னாடி வந்து நின்னுடணும். பாத்தியா என்ன பண்றதுங்க?
பாத்தியா எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
இதெல்லாம் வந்து உங்ககிட்ட தாங்க சொல்ல முடியும். இந்த பாருங்க பெல் அடிக்குது பாருங்க, மறுபடியும் பெல் அடிக்குது பாருங்க, மறுபடியும் பெல் அடிச்சுதா? குக்கர் தான் நான் பண்ணி வச்ச பிளானே போடு. நான் சொன்னா நான் சொல்றதெல்லாம் உண்மைங்க உண்மைங்க உண்மைங்க, நம்புங்க நம்புங்க.
ஓ, நான் வச்ச பிளானுங்க. சரி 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 சரி, சீக்கிரமா செய், சீக்கிரமா செய், சாப்பிட டைம் ஆகுது.
ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து இங்க போட போயிட்டு கூடாது, இங்க வாங்க. இதெல்லாம் வந்து உங்ககிட்ட தாங்க நான் சொல்ல முடியும். மனசுல இருக்கிற கவலைகள் எல்லாம் உங்ககிட்ட தாங்க கொட்ட முடியும்.
இல்ல இல்ல, நீங்க பாக்குறீங்களா வீடியோ, நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஹஸ்பண்ட்லாம் கூட இப்படி தான் இருக்காங்களா, இல்ல நான் மட்டும் தான் இப்படி இருக்கானா, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை கமெண்ட்ஸ் வருதுன்னு நம்ம பார்த்து முடிவு பண்ணிக்கலாம்.
இல்ல எப்படி ஹஸ்பண்ட்லாம் எப்படி இருக்காங்கன்னா,
எல்லாருமே வந்து ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்களா, இல்ல எல்லாம் ஒர்க் மட்டும் தான் பாக்குறாங்களா, ஒய்ஃப் மட்டும் கிச்சனில் செய்கிறாங்கன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுறேங்க.
ஏங்க நீங்க யூனிக்கான ஆளுன்னு காமிங்க. ஏங்க மத்தவங்களோட உங்களை கம்பேர் பண்ணிக்கிறீங்க?
இல்லை இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கலாம்ப்பா. ஒரு டேட்டா பா, ஒரு டேட்டா எடுப்போம்ப்பா.
எல்லாரோட லைஃப் ஸ்டைலும் ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்க.
டேட்டா நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்து ஒரு டேட்டா எடுப்போம். கமெண்ட் பண்ணுவாங்கல்ல அவங்க.
சப்போர்ட் பண்ணுவாங்க கண்டிப்பா.
சரி,
எல்லாருமே அவங்க ஒய்ஃப்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. உண்மையாவே வந்து ஒரு பெண்ணால முடியாதது எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பா உங்களோட ஒய்ஃப், உங்க வீட்ல இருக்க லேடிஸ்க்கு வந்து உங்களால அதிகமா செய்ய முடியலனாலும் அவங்களோட பேஷனை தடுக்காதீங்க, ஓகேவா? கண்டிப்பா அவங்களுக்குள்ள எல்லா திறமையும் இருக்குங்க. வாங்க இல்ல எல்லா லேடிஸ்குள்ளயும் எல்லா திறமையுமே இருக்குங்க.
பேஷன் ஃபேஷன் ரெண்டுத்தையுமே தரக்கூடாது.
அதை நம்ம வெளிக்கொண்டு வர விடாம நம்ம வீட்டுல முடக்கிடக்கூடாது.
வீட்டிலேயே முடக்கிடக்கூடாது.
அதை வந்து நம்ம தான் வெளிக்கொண்டு வரணும்.
இந்த ஒரு 50 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள அவங்க வாழ்க்கை முடிஞ்சிடக்கூடாது.
சாம்பார் வச்சிங்கனாலும் காரக்குழம்பு, மீன் குழம்பு எது செஞ்சீங்கனாலும் கொஞ்சமா அந்த வடகம் போட்டு தாளிச்சு பாருங்களேன், அந்த குழம்போட ருசியே வேறங்க. அப்படியே அந்த அந்த அது ஃப்ரை ஆகும் போதே அந்த மனம் வரும் பாருங்க, சும்மா வேற லெவலா இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாராவது அந்த ஸ்மெல் பிடிக்கும்னா சொல்லுங்க. கொஞ்சம் வடகம் பொரிச்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம்.
நம்ம ரெடி ஆயிடுச்சா லஞ்சு?
ரெடி, சாப்பிடலாமே.
சாப்பிட்டுலாமா?
சாம்பார் சூப்பரா அப்படியே கம கமன்னு முக்கனி மாதிரி 3 காய், மாங்காய், அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் வந்து எங்க முருங்கைக்காய், மாங்காவே காணோம், இதோ மாங்காய் எல்லாம் போட்டு சாம்பார்.
இன்னைக்கு என் வீட்டில் இருந்து மீன் தப்பிச்சிச்சு எங்கள் வீட்டில் இன்னைக்கு.
இங்க வாங்க, சூப்பரா வந்து புடலங்காய் கூட்டு பண்ணிட்டேன், தேங்காய்லாம் போட்டு. அப்புறம் இது வந்து கத்திரிக்காய் பொரியல். இது வந்து ஏன் கடாயோட வச்சிருக்கேன்னா, கத்திரிக்காய் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் கடைசியா அந்த கடாயிலேயே சோறு போட்டு சாப்பிடுவேன், அதுக்காக தான்.
கடாய் சோறு, கடாய் சோறு,
ஆமா, அதுக்காக தான் வச்சிருக்கேன். யாராவது கடாயோட வச்சிருக்கீங்கன்னு தப்பா நினைக்காதீங்க, அதுக்காக தான் வச்சிருக்கேன். அவ்வளவுதாங்க. இன்னைக்கு இதுதான் எங்க வீட்டு லஞ்ச் மெனு.
சுட சுட சோறு, சுட சுட சோறு, அவ்வளோதான்.
ஆமா, சுட சுட சோறு. இப்ப சாம்பார் கொதிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா கார்னிஷிங்காக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு போறோம்.
போட்டுட்டு இருப்பீங்க எல்லாத்தையும். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
நாங்க சாப்பிட போறோம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். என் கை ஓகேங்க. இப்போ கையை பத்தி கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் இப்பவே வேலை செய்யறீங்க, கையை பாத்துக்கோங்க, உங்களோட கையை பாத்துக்கோங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எல்லாமே நானே செஞ்சுட்டேன். அந்த செஞ்சுட்டனாலே நீங்க புரிஞ்சிருக்கணும் என் கை கொஞ்சம் பேக் டு நார்மல் வந்துருச்சு அப்படின்னு.
எல்லாரும் அன்பு அன்பு பொழிறாங்க.
ஆமா, உங்களோட அன்பு, உங்களோட பிரேயர்ஸ்லயே என்னோட கை வந்து சீக்கிரமா சரியாயிடுச்சு.
ஆமாம், நல்லா இருக்கும் போது நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணக்கூடாது. இந்த டைமில் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அது.
ஆமா, உங்களோட எல்லாரோட கமெண்ட்டுமே எனக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் அப் ஆகி என் கை சீக்கிரம் சரியாகிறதுக்கு கொஞ்சம் நல்லா நல்ல ஒரு மெடிசனா இருந்துச்சு. சரி, ஓகே, நாங்க சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு அவர் முக்கியமான ஒரு இடத்துக்கு கிளம்ப போறாரு. நாங்களும் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ஒரு குட்டி ஷாப்பிங் போக போறோம்.
ஆமாம்,
கிராசரிஸ்லாம் இல்ல வீட்டுல, அதனால அது ஒரு குட்டி ஷாப்பிங் மாதிரி. அதை வந்து இந்த வீடியோல முடிஞ்சா இன்க்ளூட் பண்றேன். பட் டைமிங் ரொம்ப அதிகமா போயிடும். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கணும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்டுலாம் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரியே உங்க வீட்டுல இருக்க லேடிஸ்க்கெல்லாம் இந்த மாதிரியே சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பா எல்லா லேடிஸ்குள்ளேயும் ஒரு ஒரு திறமை இருக்குங்க. அதை நம்ம தான் கொண்டு வரணும். வீட்டுல இருக்கிறவங்க தான் அதை கொண்டு வரதுக்கு அவங்களுக்கு
எப்படி சொல்றதுன்னா தடங்களுக்கு பண்ணக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் ஆதரவு தரணும், இல்லைன்னா அமைதியாக இருந்துடணும்.
தடை பண்ணக்கூடாது. இல்ல அமைதியா இருந்துருங்க. அதை தடுக்காதீங்க, பட் அமைதியா இருந்துருங்க. ஏன்னா பெண்களால முடியாதது எதுவுமே இல்லைங்க.
அவங்களுக்குள்ளே ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும்.
பெண்கள் நினைச்சா எல்லாமே முடியும். ஜஸ்ட் ஒரு சப்போர்ட் மட்டும் கொடுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாக்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப்
கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இன்னொரு சூப்பரான வீடியோல நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.